ஓகே, நீங்கள் வந்து புனைவாசிரியர். வரலாற்று புனைவுன்ற விஷயத்துக்கு எப்போ வந்தீங்க? அதை செலக்ட் பண்ணக்கான காரணம் ஏதாவது இருக்கா? ஏதாவது ட்ரிகர் பண்ணிதா உங்களை?
ஓகே. ஆம், எனக்கு பொதுவாகவே அந்த வரலாறு அப்படின்றதுல இருக்கிற வந்து ஒரு விடுபாடுகள் மேலே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. என்னென்னா, நமக்கு தெரிஞ்ச வரலாறு அப்படின்றது வந்து ஒரு ஆ, காலம் பின்னோக்கி போக போக ஒரு fifty percent forty percent twenty percent அப்படின்றது மட்டும் தான் உறுதியாக தெரியும். மிச்சது எதுவுமே வந்து தெரியாது அப்படிங்கிறது. ஸோ அதில் வந்து ஒரு புனைவாசிரியனுக்குடைய சாத்தியம் வந்து அவன் விளையாடக்கூடிய இடம் அப்படின்னு நிறையா இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் வந்து என் சிறுகதைகளையும் சரி, இப்போது ஆதித்த கரிகாலன் கொலை வழக்கும் சரி, அந்த மாதிரி அந்த விடுபாடுகளை நிரப்புற ஒரு லாஜிக்கலாகவும் கற்பனை வளமும் சேர்ந்து ஹிஸ்ட்ரியை மீறாமல், முடிந்த அளவு மீறாமல் நின்று சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது அதுதான் என்னுடைய இன்ட்ரெஸ்ட்.
ஓகே, இப்போ வந்து பொன்னியின் செல்வன் ஃபீவரோட சேர்ந்து எழுதப்பட்ட நாவலா, இல்லை முந்தினே அதுக்கு முன்னாடியே இதை கன்சீவ் பண்ணிட்டீங்களா அந்த ஐடியாவை, இல்லை எப்படி இது?
ஓகே. இல்லை, அது ஆக்சுவலாக வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடியே அது பற்றின ஒரு தாட்ஸ் இருந்தது. என்னுடைய காலேஜ் படிக்கிற டைம், அந்த அது முடிஞ்ச டைம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்போது வந்து சோம்பல் சோம்பர் சோம்பேறி தான் சொல்லணும். அப்புறம் எடுத்துக்கலாம், அடுத்த இதாக எழுதலாம், ஒரு ஆரம்பத்தில் ஒரு சின்ன விஷயம் எழுதிக்கலாம், அப்புறம் பெருசாக எழுதலாம் எழுதலாம் அப்படின்னு நினச்சி தள்ளி போட்டே வந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போ தொடர ஆரம்பிச்சது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆன்லைன் ஆப்பில் வந்து அப்போது பொன்னியின் செல்வன் படம் பற்றின பெரிய அறிவிப்புகள் எதுவும் வரல. அப்போ அதை பற்றி பேச்சு வார்த்தைகள் இருந்தது, ரிலீஸ் தேதி அல்லது யார் நடிக்கலாம் அந்த மாதிரி கூட முடிவாகலன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி டைமில் தான் அது எழுத ஆரம்பிச்சது. அதனால் நிச்சயம் பொன்னியின் செல்வன் நாவல் ஆரம்பத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய தூண்டுதல் தான். ஆனால் அதனுடைய படம் இப்போ உருவானது அப்படின்றது வந்து ஆக்சிடென்டலாக அதுவும் இதுவும் டைம் மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே, ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷனில் வந்து ஹிஸ்ட்ரி எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம், எதை மீறக்கூடாது, எது வரைக்கும் கற்பனை வந்து கொண்டு போகலான்ற மாதிரி ஏதாவது வரையறை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய இதில் வந்து எத்தனை பர்சன்ட் நீங்கள் அதிகமாக நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரியை கடந்து போயிருப்பீங்கன்னு நினைக்கலாம் சுமாராக?
ஓகே. என்னுடைய பர்சனல் சாய்ஸ் வந்து ஹிஸ்டரி அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச, அதாவது கண்டிப்பாக கல்வெட்டுகள் வழியாவோ அல்லது வேறு ஏதாவது தரவுகள் வழியாவோ இருக்கிறதக்குள்ளேயே நின்று தான் ஒரு ஃபிக்ஷனல் ரைட்டர் எழுதணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். சின்ன மீறல்கள் இருக்கலாம். உதாரணத்துக்கு வந்து நான் வந்து இப்போது கம்பர் காலம் வந்து ரொம்ப பிற்பாடு, ஆனால் என்னுடைய ஆதித்த கரிகாலன் கொலை வழக்கு நடக்கிறது வந்து ஒரு பத்தாம் நூற்றாண்டு, கம்பர் காலம் பிற்காடு பிற்பாடு பன்னெண்டாம் நூற்றாண்டில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கம்பர் அப்படின்றத வந்து ஒரு மறைமுக ஒரு பாத்திரமாக, ஒரு அந்த நாயகனுடைய நண்பனாவோ அல்லது பக்கத்து வீட்டுக்காரன் அந்த மாதிரி ஒரு பாத்திரமாக நான் அதில் கொண்டு வந்திருக்கேன். அது ஒரு சிறிய மீறல். அதனால் வந்து பெரிய அளவில் நான் ஒரு வரலாற்று புரட்டை உண்டாக்கலை. அதில் ஒரு தவறான இன்டென்ஷன் கிடையாது. ஒரு சுவாரஸ்யத்துக்கும் கருதி அதை நான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி இன்னும் சொல்லப்போனால் இவர் கல்கி வந்து இன்னும் பெரிய மீறல்கள் கூட செஞ்சுருக்காரு. அதாவது வேறு ஒரு காலத்தில் நடந்த ஒரு அரசு இதை வந்து பொன்னியின் செல்வன் காலத்தில் வந்து நடந்த மாதிரி சேர்த்திருக்காரு அந்த ஒரு அரச பரம்பரையை. அது வந்து இண்டிவிஜுவலுக்கு மாறும். பட் நான் என்னுடைய இது வந்து முடிந்த அளவு வந்து வரலாற்று அந்த ஒரு தரவுகளுக்குள்ளே நின்று தான் எழுதுறது பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே ஐ மீன் ஏற ஏறெல்லாம் சாத்தியக்கூறு இருக்கும்போது அதை தான் அவன் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.